கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனின் ஆவியாலே எல்லாம் ஆகும். செக்கரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். உனது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியாலே ஆகும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். பிரியமானவர்களே, இன்று நம்மில் அநேகர் இது என்னுடைய சொந்த திறமையினால் கிடைத்தது, இந்த வேலை, இந்த வசதி, செல்வாக்கு எல்லாம் என்னுடைய முயற்சி என்று நம்மை நாமே குறித்து பெருமை பாராட்டிக் கொள்கிறோம். இல்லை, இவை எல்லாமே இறைவனுடைய கிருபையினால் தான் நமக்கு கிடைத்திருக்கின்றது. பெருமையுள்ளவர்களுக்கோ இறைவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ இறைவன் கருணை காட்டுகிறார். கோலியாத்தை எதிர்த்து நிற்க யாராலும் இயலாத சூழ்நிலையில் தாவீது அவனை எதிர்த்து போரிட செல்கிறார். எவ்வளவோ போர் பயிற்சி பெற்ற பலசாலிகள் கூட அவனை எதிர்த்து போரிட முடியாமல் பின்வாங்குகின்றனர். ஆனால் தாவீதோ எந்த போர் பயிற்சியும் இல்லாமல், எந்த படைக்கருவியும் இல்லாமல் அவனை எதிர்த்து போரிட நிற்கிறான். காரணம், அவன் தன் சொந்த பலத்தால் நிற்கவில்லை, இறைவனின் துணையுடன் நிற்கிறான். ஒரு கவனையும் கூழாங்கல்லையும் கொண்டே அவனை வீழ்த்தினான். ஆம் அன்பானவர்களே, எல்லாவற்றையும் செய்ய நம் சொந்த திறமை போதாது, அந்த திறமையையும் தருபவர் இறைவனே. எனவே நம்மை எதிர்த்து வரும் எல்லா தாக்குதல்களையும் ஆயுதங்களையும் இறைவனின் துணையுடன் வெல்வோம். எப்போதும் இறைவனின் பாதத்தில் அமர்ந்து அவரது அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் எங்கள் சொந்த திறமையை நம்பி செயல்படாமல் உம் வல்லமையே எல்லாவற்றிற்கும் ஆதாரம் என்பதை உணர்ந்து எங்கள் வாழ்வில் நாங்கள் செயல்பட கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.